நீண்ட காலம் வாழ உதவும் எட்டு மத்திய தரைக்கடல் உணவு உணவுகள். eight Mediterranean Diet Foods That May Help You Live Longer. நீங்கள் நீண்ட காலம் வாழ உதவும் எட்டு மத்திய தரைக்கடல் உணவு உணவுகள். இந்த உணவுகள் வயது தொடர்பான நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். இதனால் நீங்கள் நீண்ட, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். உணவியல் நிபுணர் கரேன் அன்செல், எம்யூஎஸ்யூ, ஆர்டிஎன் ஆல் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. Broccoli, broccoli. Greek style yogurt, வடிகட்டிய தயிர். டார்க் லீஃபி கிரீன்ஸ், அடர்ந்த இலை கீரைகள். லென்டில்ஸ், பருப்பு. நட்ஸ், கொட்டைகள். ஆலிவ் ஆயில், ஆலிவ் எண்ணெய். பாமகிரானேட்ஸ், மாதுளை. Salmon, salmon. இது போன்ற தகவல்களை தினமும் தெரிந்து கொள்ள எனது சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.